அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை தொடர்ந்து இந்த அதிகாலை சிந்தனை வழியாக கேட்டு வருகிறோம். கடந்த உரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை துவக்கி இருக்கிறோம். அவர்கள் அபூலஹபினுடைய மகன் உத்பா என்பவருக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டு அதற்கு பின்னால் விவாகரத்து செய்யப்பட்டார் என்பது வரை பார்த்தோம். இந்த ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பான ஒரு துணையை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்தான் மிகச்சிறந்த குணத்துக்கு சொந்தக்காரராகிய கொடை வள்ளலாகிய சொர்க்கத்திற்கொண்டு சுவச்செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவராகிய வெட்கம் அதிகம் கொண் குடிகொண்டிருக்கிற உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு துணையாக கணவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அந்த காலகட்டத்தில் முஸ்லிம்கள் இஸ்லாத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருந்தது. மிகவும் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். நாம் அந்த வரலாறுகளெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுடுமணலில் நிர்வாணமாக படுக்க வைக்கப்பட்டு அவருடைய வயிற்றின் மேல் வயிற்றின் மேல் பாறைகளை எல்லாம் வைத்து மிகப்பெரிய கொடுமை செய்தார்கள் என்று நாம் பார்த்திருக்கிறோம். சூடு வைத்திருக்கிறார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூட்டை தாங்கி இருக்கிறார்கள். அதே போல சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏற்பட்ட கொடுமை அதுவெல்லாம் நாம் கேட்டிருக்கிறோம். அவர்களினுடைய பிறப்புறுப்பில் அம்பை எய்தி எல்லாம் கொலை செய்தார்கள் என்று பல்வேறு செய்திகள் வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்துவத்திற்கு பின்னால் வருகிற அந்த வரலாற்றில் அந்த விஷயங்கள் வரும். இப்படி முஸ்லிம்கள் பல்வேறு விதமான கொடுமைகளுக்கு உள்ளான போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களை பார்த்து சொன்னார்கள். அதாவது வஇன்னஹு லா யக்திரு அலா ஐ யம்னஅஹும் மிம்மாஹும் ஃபீஹி மினல் பலாஇ. அதாவது முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அந்த கொடுமைகளிலிருந்து அவர்களை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காலலஹும் லவ் ஹரஜ்தும் இலா அர்தில் ஹபஷா ஃபஇன்ன பிஹா மலிகன் லா யுத்லமு இன்தஹு அஹதுன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஹபஷா என்கிற அபிசீனிய பகுதிக்கு, இப்போதைய எத்தியோப்பியாது, அந்த பகுதிக்கு நீங்கள் ஹிஜ்ரத் செய்து சென்று விடுங்கள், இந்த ஊரை விட்டு அந்த ஊருக்கு, அந்த நாட்டுக்கு நீங்கள் சென்று விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் அங்கே ஒரு அரசர் இருக்கிறார், அவர் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார், அவர் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப முதல் முதலாக ஹிஜ்ரத் என்பது அபிசீனிய பகுதிக்கு முதல் முதலாக ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத்தை உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய மனைவி ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அந்த ஹிஜ்ரத்திலே ஈடுபட்டார். அந்த முதல் முதலாக நடைபெற்ற அந்த ஹிஜ்ரத்தில் முஸ்லிம்களிலிருந்து ஆண்கள் பத்து பேர்களும் பெண்கள் நான்கு பேர்களும் அந்த ஹிஜ்ரத் என்கிற அந்த அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்த அந்த பயணத்திலே இருந்தார்கள். வக்கான அவ்வளு மன் ஹரஜ மினல் முஸ்லிமீன மின் பனி உமையா, பனு உமையா என்று சொல்லப்படுகிற குடும்பத்திலிருந்து முதன் முதலாக ஹிஜ்ரத்திற்கு தயாரானவர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. அவரோடு அவருடைய மனைவி ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அந்த ஹிஜ்ரத்திற்கு பயணமானார்கள். அடுத்து பனு அப்து ஷம்ஸ் என்று சொல்லப்படுகிற குடும்பத்திலிருந்து ஹிஜ்ரத்துக்கு தயாரானவர் அபு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய மனைவி சஹ்லா பின்து சுஹைல் இவரும். அடுத்ததாக பனு அசது குடும்பத்திலிருந்து ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அபிசீனிய ஹிஜ்ரத்திற்கு தயாரானார்கள். அடுத்து பனு அப்துத்தார் என்கிற குடும்பத்திலிருந்து முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிஜ்ரத் பயணத்திலே அவர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். பனு ஜஹ்ரா என்கிற குடும்பத்திலிருந்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிஜ்ரத்திலே இடம்பெற்றிருந்தார்கள். அடுத்து பனு ஜம்அ என்கிற கூட்டத்திலிருந்து உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிஜ்ரத்திலே இடம்பெற்றிருந்தார்கள். அடுத்து பனு அதி என்கிற குடும்பத்திலிருந்து ஆமிர் இப்னு ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிஜ்ரத்திலே இடம்பெற்றிருந்தார்கள். அடுத்து பனு ஆமிர் என்கிற குடும்பத்திலிருந்து அபு சபுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிஜ்ரத்தில் இடம்பெற்றிருந்தார்கள். அடுத்து பனுல் ஹாரிஸ் என்கிற குடும்பத்திலிருந்து சுஹைல் இப்னு பைலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். அந்த அதே போல பனு ஹாஷிம் குடும்பத்திலிருந்து ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிஜ்ரத்திலே இடம்பெற்றிருந்தார்கள். இவர்களெல்லாம் அந்த அபிசீனிய பகுதிக்கு அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு புறப்படுகிறார்கள். அவர்கள் நடந்தும் வாகனித்தும் அந்த பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அப்படி அந்த பயணத்திலே போகிற போது கடல் குறுக்கிடுகிறது. அந்த அபிசீனியாவுக்கு செல்லுகிற வழியிலே கடல் குறுக்கிடுகிறது. அந்த கடலில் இரண்டு வியாபார கப்பல்கள் அங்கே இருந்து போகும்போது அந்த நாங்களும் வருகிறோம் என்று சொல்லி வாடகை கொடுத்து அந்த கப்பலில் பயணித்து அவர்கள் ஹபஷா என்று சொல்லப்படுகிற அபிசீனியா, இன்றைய எத்தியோப்பியா பகுதிக்கு முதன் முதலாக அவர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். இதுதான் இஸ்லாத்தில் முதன் முதலாக நடைபெற்ற ஹிஜ்ரத் என்பதாக நமக்கு சொல்லப்படுகிறது. இது முதல் முறையாக முஸ்லிம்கள் தரப்பிலிருந்து கொஞ்ச நபர்கள் சென்றார்கள். அதில் ஆண்களும் பெண்களுமாக கலந்து மொத்தமாக பதினோரு ஆண்களும் அதே போல நான்கு பெண்களுமாக அந்த ஹிஜ்ரத் நடைபெற்றது. அந்த ஹிஜ்ரத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய மனைவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மகளார் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இடம்பெற்றிருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரலாற்றை தொடர்ந்து நாம் பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நல்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.